அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கிறீங்களா?
சுந்தர மகாலிங்கம்.
இன்றைக்கி பிரதோஷம். முதல் முதல்ல சதுரகிரி மலைக்கு போகிறவங்களுக்காண்டி ஒரு வீடியோ போடுறோம்.
ஒரு இடத்துல தயிர் சாதம் கூப்பிட்டு கூப்பிட்டு தயிர் சாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தயிர் சாதம் வாங்கி சாப்பிட்லாம், சூடாக
சதுரகிரி மலைக்கு போகிறவங்க எந்த ஒரு பயமும் நெருக்கமும் தேவையில்லை.
வாங்கி சாப்பிடுங்க.
இப்படி போக முடியுமா அப்படி போக முடியுமாலாம் ஒன்றும் நினைக்காதீங்க.
ரொம்ப நன்றி ஐயா, உங்களோட இதெல்லாம் சதுரகிரி மலையை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க
நமச்சிவாய
நேரடியாக அப்பாவை நினச்சிட்டு மட்டும் போங்க.
ரொம்ப நன்றி, thank you.
சேனல் பேரியா
கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு.
வாங்கலாங்க நண்பர்களே, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க இந்த இடத்த.
மலை அடிவாரத்திலேயே உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
இது வந்து டூ வீலர்கள்லாம் பார்க் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்க் பண்ணலாம்.
அளவாக சாப்பிட்டு போங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு தெம்பாக ஏற முடியும்.
இதில் கார்களும் வந்து பார்க் பண்ணலாம்.
அப்படியே உள்ளே கேட்டு என்ட்ரன்ஸ் வரும்.
இதுதான் மலை அடிவாரம்.
வந்தவுடனே 10 ரூபா ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க.
இங்கே வந்து வர்றவங்க வந்து மலை ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அன்னதான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறலாம்.
கம்புக்குச்சி வேணுங்கிறவங்க கம்புக்குச்சி வாங்கிக்கணும் மலை ஏறுறதுக்கு. இதுதான் சிவா சித்தர்கள்னு சொல்லுவாங்க.
இங்கே தங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன நன்கொடையும் கொடுத்துக்கிறலாம்.
இந்த இடத்துல அன்னதானமும் கிடைக்கும், வந்து சாப்பிட்டுக்கோங்க.
கொடுத்துட்டு அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கலாம்.
அது ரச சாப்பாடு அருமையாக சூப்பராக இருக்கும். உண்மைக்கே வந்து சாப்பாடு கிடைக்கிறதுக்கு அவ்வளவு விசேஷமாக இருக்கும்.
அதான் என்ட்ரன்ஸ். பாருங்க, அன்னதானம் சாப்பிட்லாம். எல்லா மக்களும் அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சிவா சித்தர் ஆனைமலை.
ஓம் நம சிவாய. பேரன்புடைய வணக்கம்.
வந்து அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு நம்மளால முடிஞ்ச அளவு கொஞ்சம் நன்கொடை கொடுக்கலாம்.
சிவா சித்தர் ஆனைமலை சித்தர் அன்னதான சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. அன்னதானம் வாங்குபவர்கள் அன்னத்தை அளவோடு வாங்குங்கள். அன்னத்தை வீணாக்க.
மெத்தடு கொஞ்சம் ருசியாக வேணும் அப்படின்னா சிறிய வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பட்டைக்கிராம்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலையில் ஒரு கிளாஸ், மாலையில் ஒரு கிளாஸ், மிச்சம் மறுநாள் காலை மாலை இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்புல வியாதி இந்த நரம்பு சம்மந்தப்பட்டது அத்தனையும் குணமாக்கக்கூடிய தன்முள்ள தான் முடக்கு கற்றான். சூப்பாக வைக்கிறேன், பவுடராக வைக்கிறோமுங்க. இந்த சதுரகிரியில் வந்து சிறப்பு இந்த முடக்கத்தான் மட்டும்தான். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இந்த மலையில் விற்கிறேங்க. எப்போ வந்தாலும் சதுரகிரி வந்தாலும் இந்த முடக்கத்தான் வந்து என்னிடம் வந்து சாப்பிட்டு செல்லுங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க. மேற்க திரும்பி பாருங்கள், அது ஒரு சுயம்பு
தானாக வளர்ந்தது.
இது சுயம்பு லிங்கம்ங்க.
சூப்பராக இருக்கும் மலைக்கு. சதுரகிரி கண்டிப்பாக வாங்க எல்லாரும் வந்து முடக்காத்தன் சூப்பு குடிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அதே மாதிரி சித்தர்கள் வாழக்கூடிய மலை வந்து இந்த சதுரகிரி தாங்க. நம்பிக்கையோடு வாங்க, வெற்றியோடு திரும்பலாம். அதாவது அமாவாசைக்கு 4 நாள், பௌர்ணமி 4 நாள். அதாவது எப்படி விளக்கம் கேட்டிங்கன்னா, பிரதோஷம் பிரதோஷத்துக்கு மறுநாள், அமாவாசை அமாவாசைக்கு மறுநாள், பிரதோஷம் பிரதோஷத்துக்கு மறுநாள், பௌர்ணமி பௌர்ணமிக்கு மறுநாள், மாதம் 8 தினம் அனுமதி கொடுக்குறாங்க. இதே போல் வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை.
போகிறதுக்கு ஒவ்வொரு ஆள் டோக்கன் வாங்கிக்கிறணுங்க. இந்த இடத்துல தான் 10 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கிறணும். இதுதான் என்ட்ரன்ஸு. இது வெளியே நம்ம அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். காலையில் ஆல்ரெடி மலை ஏறின மக்கள் திரும்ப ரிட்டன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
போட்டு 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 முன்ன பொறுமையா நான்.
ரெண்டு புறமும் சிவனடியார்கள் நிறையா இருப்பாங்க பாருங்கள். நண்பர்களே, இங்கிருந்தால் முதல் மலையேற்றம் ஆரம்பிக்கும். இங்கே வந்து என்ன ஈசனை தரிசிக்க போகிறதுக்கு இதான் முதல் மலையேற்றம். இது வந்து பாருங்கள், தங்க காளியம்மன் கோவில். அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அம்பாளை தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லாரும்.
கோரக்கர் குகைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், இதுதான் ரெண்டாவது இடம். 7 மலையில் இப்போ ரெண்டாவது மலை நம்ம வந்தாச்சு. ஒரு 7 கிலோமீட்டர் தாண்டி போகணும். செங்குத்தான மலை தான். இதை கடந்து மேலே போகணும். போகலாம். என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா வருவாங்க. கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு சுற்றுலா மாதிரியும் போன மாதிரி இருக்கும், கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்குன்றக்காண்டியே இங்கே மக்கள் வருவாங்க நிறையா. ரம்மியமான இடம். கோரக்க சித்தர் குகை போகிற வழி இந்த இருக்குல்ல, இதுக்குள்ளே ஓடி போகணும். இது நாலாவது மலைக்கு வந்த உடனேயும் லெஃப்ட் சைடில் பிரிக்கும் இடம். இந்த இதுக்குள்ளே ஓடி தான் உள்ளே போகணும். கோரக்கரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப சிரமப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து அடைஞ்சிருக்கேன். எப்பயும் இந்த இடத்துக்கு வருவேன். எப்பயும் மழை நல்லா வெஞ்சிருக்கிறதுனால தண்ணி விடாமல் நல்லா வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வந்து எல்லோரும் இந்த இடத்துக்கு வாங்க. சதுரகிரி மலைக்கு வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு போங்க. நினச்சதெல்லாம் நிறைவேறும் மலை. அப்பா ஈசனை வந்து இங்கே வழிபடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோக்கள் அனைத்தும் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு பிறகு பார்க்கலாம். ஓகே. பிறகு பாருங்க, ஆள் மேலே தான் அந்த வச்சேன் வந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் நண்பர்கள் இரட்டை மகாலிங்கம். ஆமாம், நம்ம வந்ததில் 1 2 3 4 5வது மலை. ஆமாம், இரட்டை மகாலிங்கம் மலை. அப்பாவோட இது
ஆ ஆ பண்ணாங்க. வாங்க வச்சுருக்கீங்க. என்ன வரீங்க? சரி சரி. சாப்பிட்டீங்க? இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. ஆ ஆ.
அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் இதை வந்து பாட்டில் எடுத்துகிட்டு போவாங்க. குடித்தா அத்தனை நோய்களும் தீரும்னு சொல்லி இந்த தண்ணியை எடுத்து போய் வீட்டில் இது கொடுப்பாங்க, வீட்டில் உள்ள இருக்கிறவங்களுக்கு. ரொம்ப அருமையான இடம் நாவல் ஊற்று. இது வந்து சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த இடத்துல உள்ள தண்ணியை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
கூட தின்னுட்டியா?
சிவா மலை மேலே இப்படி ஒரு கோயில்.